ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்த்தீங்கன்னா pg TRB syllabus ரிலேட்டடாக இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருந்தோம். நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா என்னோடய சிலபஸ் ரிலேட்டடாக மற்ற ஸ்டேட்டில் நடந்த கொஷின் பேப்பர்ஸ், அது வந்து என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸாக இருக்கட்டும், அல்லது வந்து செட்டு கொஷின் பேப்பர்ஸு, இந்த மாதிரிலாம் நான் டவுன்லோட் பண்ணி ப்ரிப்பேர் பண்ணேன். அது எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இந்த வீடியோவில் Kerala SET question papers, so mostly எல்லா மேஜர்ஸ்க்குமே இருக்குது. அது எப்படி டவுன்லோட் பண்ணுறது, அதுக்கான ஆன்சர்ஸ்க்கு எப்படி பார்க்கலாம், அந்த கொஷின் பேப்பர் நமக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா அப்படிங்கிறது வந்து டீட்டெயில்டாக பார்ப்போம். ஸோ இது வந்து கேரளா செட்டில் நடந்த கொஷின் பேப்பர்ஸு. உங்களுக்கு வந்து நமக்கான சிலபஸ் இருக்கா இல்லையாங்கிறது நீங்கள் செக் பண்ணுறதுக்கு இங்கே வந்து சிலபஸ் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? வெப்சைட் போனாலே சிலபஸ் வந்து கொடுத்துருக்காங்க எல்லா மேஜர்ஸ்க்கும், சரிங்களா? நீங்கள் வந்து உங்களுடைய மேஜரை பார்த்து நீங்கள் வந்து கிராஸ் செக் பண்ணிக்கலாம். இங்கே ஸ்டார்டிங்கில் என்னென்ன சப்ஜெக்ட் இருக்குது அப்படிங்கிறது வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா? கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சப்ஜெக்ட்டுக்கு கொஷின் பேப்பர்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. நான் பாட்னி மேஜருங்கிறதுனால என்னோடய சிலபஸ் ஒரு சில இது பார்த்தேன், அது ஓரளவுக்கு ரிலேட்டடாக இருந்துச்சு, சரிங்களா? அது எக்ஸாம்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் இந்த கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே டவுன்லோட் பண்ணி படித்தேன். இந்த கொஷின் பேப்பரை எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கூகுளில் நீங்கள் சர்ச் பண்ணும்போது Kerala SET exam question papers அப்படின்னு சொல்லி போட்டிங்க அப்படின்னா இங்கே ஃபஸ்ட்டே ஒன்று வரும், எல்பிஎஸ் சென்டர் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டேட் எலிஜிபிள் டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். ஸோ இதில் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இங்கே நிறைய எக்ஸாம்ஸ் வந்து இருக்குது. இருந்தாலும் இங்கே ஒரு சில இயருக்கு மட்டும்தான் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்ஸ் வேணும் அப்படின்னா இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நாலு இது இருக்கும், about state eligibility, latest syllabus. இங்கே போனீங்கன்னா உங்களுடைய சிலபஸை பார்த்துக்கலாம். அதே போல் சிலபஸ் பயோடெக்னாலஜி கொடுத்துருக்காங்க, previous year question papers. So இதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜஸ் வரும், சாம்பிள் கொஷின் பேப்பர்னு. ஸோ இதில் வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஜனவரி வேணும் அப்படின்னா நான் இங்கே கிளிக் பண்ண அப்படின்னா இங்கே என்னென்ன மேஜர்ஸ் இருக்கோ எல்லாமே வரும், சரிங்களா? Arabic, botany, chemistry, commerce, economics, English, Tamil exams முதற்கொண்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த இதில் இல்லை, மற்ற கொஷின் பேப்பர்ஸில் இருக்குது. ஸோ இருங்க சாம்பிள். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே தமிழுக்கும் கொடுத்துருக்காங்க. நான் இப்போ வந்து தமிழுக்கு வந்து டவுன்லோட் பண்ணால் அந்த கொஷின் பேப்பர்ஸ் வந்து பார்த்துக்கலாம். ஸோ இதற்கான ஆன்சர்ஸ் கீயும் இங்கே முன்னாடி இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே வந்தீங்கன்னா ஆன்சர்ஸ் கீன்னு இருக்கும். ஸோ இப்போ நீங்கள் ஜூலை கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுறீங்க, ஜூலை இருபத்தஞ்சுக்கான கொஷின் பேப்பர் டவுன்லோட் பண்ணுறீங்கன்னா அதில் ஏ செட்டா பி செட்டா அப்படின்னு இருக்கும். நான் இப்போ வந்து ஏ செட்டை கிளிக் பண்ணிங்கன்னா அதுக்கான ஆன்சர்ஸ் கீ நமக்கு டிஆர்பியில் கொடுக்குற மாதிரியே தான், சரிங்களா? அந்த ஆன்சர்ஸ் கீ இருக்கும். நூற்றி இருபது கொஷின்ஸ்க்கு வந்து இருக்கும். சிலபஸ் வேணுன்னா நீங்கள் வந்து என்ன பண்ணி வச்சிங்க, செக் பண்ணிங்க, சரிங்களா? ஃபைனலாக ரீகரெக்ஷன் வந்து பார்த்துக்குங்க.
இந்த இது நான் படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிறது. இது ஏன்னா எல்லா மேஜர்ஸ்க்கும் காமனாக இருக்காது. அந்த சிலபஸுக்கு ஏற்ற மாதிரி என்னோடய மேஜர் பார்த்தேன், எனக்கு வந்து ஓகே, சரிங்களா. அந்த கொஷின்ஸ் எல்லாமே கொஞ்சம் புதுவிதமான இருந்துச்சு, எனக்கு ஒரு ரெஃபரன்ஸுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு, நான் ஃப்ரீ டைமில் படிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு மற்ற இயர் கொஷின்ஸ் எல்லாமே வேணும்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு சில வெப்சைட் வரும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருந்துச்சு, இங்கே இருபத்தி நாலு ஜூலை இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு வரைக்குமே இருக்குது. ஸோ இன்னும் ஸ்க்ரோல் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபது இது எல்லாமே இருக்குது. ஸோ ஃபர்தராக இன்னும் அதுக்கு அடுத்து எடுத்துருக்கிறது பதினெட்டு பதினேழு இதெல்லாமே வேணும்னா நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்க்குறப்ப இந்த இயர் போட்டு, சரிங்களா, உங்களுடைய மேஜர் உங்களுக்கு என்ன கொஷின் பேப்பர்ஸ் வேணும் அப்படிங்கிறத கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னா அந்த கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே வரும். ஸோ இதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இது எல்லாமே எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஒரு புதுசாக நம்ம வந்து trb ஓப்பன் இந்த கொஷின்ஸ் எல்லாமே இது வரைக்கும் நான் கேள்விப்பட்டது இல்லையே அப்படின்னு ஒரு சில பேர் பார்த்துருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான கொஷின்ஸ் எல்லாமே இதில் அவைலபிளாக இருந்துச்சு, சரிங்களா. எல்லா மேஜர்ஸ்க்கும் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு நான் வந்து கெமிஸ்ட்ரி சாரி இது கீ ஸோ நான் கெமிஸ்ட்ரி டவுன்லோட் பண்ணுறேன்னா அதுக்கான இது இருக்கும், சரிங்களா. இது வந்து அந்த நம்பர்ஸ்லேயே நம்ம தெரிஞ்சுக்கலாம், இது வந்து ஜூலையில் நடந்ததா, சரிங்களா. இது வந்து செவன்த் மந்த்து. ஸோ அதனால் இங்கே வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அந்த ஜூலைக்கான நம்பர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, சரிங்களா. எழுநூற்றி ஏழு இருபத்தஞ்சுனா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படின்னு என்னது மீனிங், சரிங்களா. அதான் இருபத்தஞ்சி எழுநூற்றி நாலு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சப்ஜெக்ட்டு நாலாவதாக இருக்கிற சப்ஜெக்ட், சரிங்களா. காமர்ஸ் இருக்குது, எக்கனாமிக்ஸ் இருக்குது, இங்கிலீஷ்க்கு இருக்குது, அதுக்கடுத்து ஹிஸ்ட்ரி கொடுத்துருக்காங்க, சைக்காலஜி வேணாலும் அதுக்கும் கொடுத்துருக்காங்க, மேக்ஸ் இருக்குது, ஃபிசிக்ஸ் இருக்குது. ஸோ நம்ம எக்ஸாம்ஸ்க்கு எழுதுகிற மோஸ்ட்லி எல்லா சப்ஜெக்ட்டுமே இங்கே இருக்குது அவைலபிளாக, சரிங்களா. சுவாலஜி எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்கள் மேஜர்ஸ் என்னவோ அதை நீங்கள் வந்து பாருங்கள். இது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மே இந்த கொஷின்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ மற்ற எக்ஸாம் கொஷின் பேப்பர்ஸும் நான் டவுன்லோட் பண்ணியிருக்கேன். அந்த என்னுடைய மேஜர்ஸை போட்டு entrance university entrance exam questions ஒரு ஐம்பது கொஷின் நூறு கொஷின்ஸ் இந்த மாதிரி இருக்கும். அது எல்லாமே பேசிக்காக தான் இருக்கும். இருந்தாலும் பேசிக் கொஷின்ஸ் வந்து எனக்கு வேணுங்கிறதுனால நான் அந்த மாதிரி செக் பண்ணேன். ஸோ நம்ம வந்து ஃப்ரீ டைமில் என்னென்னவோ செக் பண்ணுறோம், சரிங்களா. இன்ஸ்டாகிராம் பார்க்குறோம், ரீல்ஸ் பார்க்குறோம். அதுக்கு பதிலாக நம்மளுடைய சப்ஜெக்ட் ரிலேட்டடாக கொஷின்ஸ் இருக்கா, ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாது. ஃப்ரீ டைமில் நீங்கள் அதை செக் பண்ணலாம். வீணாக ஃபேஸ்புக் இந்த மாதிரி மற்ற இதை போய் பார்த்துட்டு இருக்கிறதுக்கு நம்ம சப்ஜெக்ட் ரிலேட்டடான கொஷின்ஸு, எக்ஸாம்ஸ் என்னென்ன நடக்குது அது எல்லாமே பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், சரிங்களா. அதனால் இது எல்லாமே பாருங்கள். இந்த வீடியோ எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். Thank you all.